சிவகாமி நேசனே என இந்த தில்லைவா நடராஜனே. தந்திரம் ஒரு ஓடி தம்மலை குவித்தென்ன கணபயரம் எடுத்தென்ன தரணியை தாரணியை ஆண்டமென்ன சேயர்கள் இருந்தமென்ன குருவாயிருந்தென்ன சித்திர்கள் இருந்தமென்ன சித்து பல கற்றென்ன முத்த விரதங்கள் செய்தென்ன நதிகள் எல்லாம் ஓயாது முழுகினும் என்ன பலன் யமனோலை கொண்டு கொண்டு கொடுக்க உதவுமோ? உன்னும் சொல்லவோ உன்னும் சொல்லவோ உன்மனம் கல்லோ பெரும் பாறையோ இரும்.
உலகலனிக்க அறுத்து ஆனந்தமாக்கியதே. என்னை மறுவரது எனக்கு வாதனோர் எங்கோ திருவாசகம் என்னோ. நமச்சிவாய வாழ்க, மாதந்தால் வாழ்க, இமை பொழுதும் என்
நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யானுணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஞானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமலே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமம் என்ற நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்திலே எழுத்து அறிந்து கூற வல்லரு, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே.
கொஞ்சம் ரெக்கா ரெக்கார்ட் ஆகலை, கொஞ்சமாக சவுண்டு கொஞ்சமாக ஏற்று, ரெக்கார்ட் ஆகணும்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமாமழும், எடுத்த பாதம் நீர்முடி எங்கு திசைக்கும் அப்புறம் உள்கலந்த நின்ற மாயம் என்ன மாயம் வல்லரோ.
No. What is? Ah.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உருவமல்ல வெளியமல்ல ஒன்றமேவி நின்றதல்ல மருவமல்ல காதமல்ல அற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவிதானமல் அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆ இங்கே உட்கார வச்சு இங்கே உட்கார வச்சுருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அங்கே மைக்கு நேராக அடிக்குது, இங்கே உட்கார வச்சிரு.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து அடுக்குவார், வைத்து வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நாறு என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆனவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்திலே அகரமும் மகரமும் ஆனவஞ்செழுத்திலே அடங்கலாவலுட்டதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
போகல.
நேர்வதொன்று கண்டிலேன் இயலாது வேறிலை நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற
நான் ஈவினிங் வந்து ஆருத்ரா தரிசனம் இப்போ படையல் மட்டும் போட்டோம். நேற்று அபிஷேகம் முடிஞ்சிச்சு.
நேற்று வெளியே போயிட்டு இருந்தாங்க.
மாட்டை மாட்டதே.
அப்படிங்களா?
ஈவினிங் வராங்க. ஈவினிங் வந்து கலந்து.
நைட்டு வந்து அஞ்சு மணிக்கு மேலே. ஹலோ, எங்க இருக்க?
ஓம்
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தோரண ஓர் தோகன்
விடையேறிவோர் தோகன் மதி தோழி காடுடைய சுடலை பொடி போற்றி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனநாள் பணிந்தேத்த அருள் செய்த சீருடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. மெய்தான் அரும்பி விழி விழித்து உன் விரையால் கழகம் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்யெல்லாம் தவிர்த்து உன்னையே போற்றி தயதய போற்றினும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்வேன். புழுவாய் திரைத்திடும் புண்ணிய உன்னடி என் மனதே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் வையகத்தே. தொழுவார்க்கிறங்கி அருள் செய்வார் திருப்புலியூர் செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே போற்றி, முக்கண்ணனே போற்றி, மும்மூர்த்தியும் முதல்வனே போற்றி, இத்தாகிரியை ஆயிரம் சக்தியுடைய இறைவா போற்றி போற்றி.
ஆண் பாதி பெண் பாதியாயான அர்த்தநாரீஸ்வரா போற்றி போற்றி. ஆலகால சுத்த முதல அருந்திய எங்கள் அம்மையப்பனே போற்றி போற்றி. ஓம் ஓங்கார உருவனே போற்றி. ஓம் ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி. ஓம் ஓணகாந்தேஸ்வரா போற்றி போற்றி.
பிறை சூடி
பெருமாளே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை கைத்தாய் கண்ணு தென்பாய் வெண்ணை நல்லூர் அருகுறையார் அத்தா உனக்கு ஆளாய் அல்லேலாமே.
ஆதி கசிந்து
கண்ணீர் மல்கி கோருவார் தம்மை நன்னெறிக்க வைப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது என் நாதநாமம் நம சிவாயவே. என் நாதநாமம் நம சிவாயவே.
துணை வேதியன்
சோதிவானவன் தொற்றுணை வேதியன் சோதியானவன் இருந்தடி பூமிய கைத்தொடர் கற்றுணை கூட்டியோர் கடலில் பாக்கினும் நற்றுணை ஆவது நம சிவாயவே.
பொற்றுணை
நற்றுணை ஆவது நம சிவாயவே. உலகம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவராவிய நிமலி வேதியன் அளவில் சோதியன் அம்பலத்து ஆடுவன் நலத்திலம் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஓம் நம சிவாய.
பரமேஸ்வரா, இங்கிருக்கும் அனைவரும் நலமோடு வாழ ஓம் நம சிவாய. மணியே மணியில்.
ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு வினியே பிணிக்கு மருந்தே அமரர்க்கே விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணித்த பின்னே. ஓம் நம சிவாய. இறைவா பரம்பொருளே பரமேஸ்வரா, அனைவரும் நலமுடன் வளமோடு வாழ அருள் புரிவீர்களாக. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி ஆழி வினைகள் மிதப்பில் அனைத்தபிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலற்று ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க, நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் தீங்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோங்கடல்கள் வெல்க, திறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி வேதையடி போற்றி இறையனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையும் வேலனடி போற்றி, தார் புரிவார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து நின்றாய் இளங்கோலியாய்
சாமி கும்பிடுறதுன்னா தலை ஓடுது.
கல்லாவி கூடாகி பொருளாகி மரமாய் அஞ்சல்களாய் பறவையாய் கல்லாய் கல்லாய் புல்லாய் மெய்கண்டார் கல்லாய்
அந்த சாமி நல்லா இருக்குதா? அந்த சாமி.
தாவர தவர் தொல் பொல்லா பிறப்பும் பெருந்தவத்தின் பெருமான் முன்னிருக்கும் பொன்னடிகள் அண்டி அண்டி விடுத்தேன். பொய்யர் உன் வார்த்தை ஓங்காரமாகி நின்ற மெய்யா விமலா இடைபாகா வேதங்களையா என ஓங்கி வந்தகன்ற
வேண்டத்தக்கது அருவழி வேண்டும் அருவழி
பொய்யா தனியாய் சுத்தமான விமலா பொய்யா இணையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிருகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே எஞ்ஞானம் போக்குவாய் என்னை பொது கரும்பின் மாற்றத்தின் மேனியாய் பேயாய் நனையானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார்
வேண்டும் அதுவும் உங்கள் விருப்பன்றோ? நம சிவாய நம சிவாய
என்ன இன்னும் ட்ரிப்பு பண்ணணா இன்னொரு ட்ரிப்பு பண்ணணும்.
நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய
நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் விண்ணோர்கள் ஏற்ற மறை பெரும்பாய் தன்னை மறந்திட.
நம சிவாய நம சிவாய. அண்ணாதி புறமொடு இன்னாதி அண்டம் நீ அலை நான்கு நடி முடிவும் நீ மதியும் நீர் ரவியும் நீ அனலும் நீ அனலும் நீ நீரே போற்றி. எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. ஏகம் இருந்தாய் போற்றி. காவாய் கனகதிரளே போற்றி. அண்ணாமலையன் அண்ணா போற்றி. அண்ணாரவே கட்டி நாமம் என்னது ஆனாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இறையில்ல நம சிவாய. வித்தாபிரசேடி பெருமானே அருளாளா தால் மலராது எனக்கென்றும் ஆட்கொண்டாய் வைத்தாய் கனிவன்பால் நல்லூர் ஒரு துறையும் உனக்கு ஆனாய் எனலாமே காதலாகி கசிந்து கண்ணீர் மொழி பால் ஊற்றிக்கலாமா?
சிரிக்கிறாருடா அபிஷேகம் பண்ணுங்க.
ஓதுவார் அண்ணாதி புறம் ஒரு விண்ணாதி அண்டம் நீ அடி முடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ.
கண்ணும் நீ ஆணும் நீ கல்லும் நீ உயிரும் நீ திரவம் நீ உருவம் நீயே. வேதாதி வேதம் நீ வேதாதி நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ பொருளா கிரகங்கள் ஒன்பது
டேய், நீ ஒரு பக்கம் தள்ளு, அந்த பக்கம் தள்ளு. நேரம் தாடு விடுங்க, நேரம் தாடு விடுங்க.
என்னையே ஜீவன் போதிகள் என்று அப்பனே உன் கோயில் யாருக்கு உரைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே உமையின்
பா, நான் தான் தள்ளுறேன்.
இன்னும் சரி சரி சரி, பொறுமையாக தான் ஊற்றணும்.
நம சிவாய. எட்டு எட்டு ஊற்ற முடியல அங்கே, நான் முன்ன தான் வரணும்.
இன்னும் ஊற்றுங்க முதல்ல டாப்பில்.
சிவாய. பிடிசூடி பெருமானின் அருளான தால் மறவாதி என்னை கெஞ்சி மனத்துன்னை வைத்தாய் தனதுன்பால் என நல்லோர் அவித்துறையில் அத்தா உனக்கு ஆளாகி அல்லே நிழலாமே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னெறிக்கு வைப்பது வேதம் நான்கினுமை பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன். ம் எல்லாருக்கும் பண்ற இப்போ க கை விடுற, இப்போ கை கட்டம், இப்போ கை விடு.
அது எடுத்துருங்க. புனல் சொருவுங்க.
அப்படியே தண்ணி ஊற்றலாமா?
சொல்லிடு சொல்லு.
நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, அண்ணா தவத்தி இறைவா போற்றி, வேதம் பத்துறை என்றார் போற்றி, தருளே போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, அண்ணா குருவே போற்றி.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு எங்கே நீங்கள் அதெல்லாம் என்ன போங்க. அதை நான் அப்பதான் சொன்னேன்.
ம்
பண்ணுங்க.
விடு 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 விட்டுரு. நாங்கள் சும்மா லைட்டாக காட்டணும்.
அது வேணாம், நீங்கள் நீங்கள் பண்ணுங்க, அதை கட்டுங்க, அதை அவ்வளோதான். ஆ கட்டுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம்
ஓடி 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 ஓடி
கட்டுங்க அதை.
இது உள்ள விடு, இது உள்ள விடு, அப்படியே
கலந்த ஜோதியை
ஆ
இது உள்ள விடு,
நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாதர்கள்
விடு விடு. இன்னொரு சுற்றி வராங்க, இன்னொரு சுற்றி வராங்க.
வேணாம், விடுங்க விடுங்க விடுங்க, வேணாம்.
கோடி கோடி
இழுக்காத, கட்டாத.
ஒன்று எடுங்க, பாதி கொஞ்சம் கட்டுங்க.
நூல்ரா நூல்ரா பெசரா நூல்.
ஓம் ஓம் நம சிவாய.
இல்லை நூறு
Go back.
காண வல்லலே
நாலு மூணு தான்
முன்னாடி போங்கடா.
என்னிலே இருந்து வந்து யாண்டு கொண்டனே.
Go back, go back.
ஏற்றுமா இந்த கட்டுமா ரெண்டு நூறு
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம.
குரா, அதை எடு, நூல் எடு. நூல் கட்டு, வேகமா கட் பண்ணு. இன்னொரு நூல், இன்னொரு நூல்.
ஆத்தாய் மிக்க நின்ற தோட்ட ஒளியாய் சொல்லாத நுண்ணறிவாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறு வந்தறிமாம் தேற்றன தேற்ற தெளியோன் சிந்தனையில் ஊற்றானே உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விட கொடுந்து நிற்கிறங்க ஆட்டேனியம் ஐயா ஆரணே என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டும் மெய்யனார் மீட்டிங்க்கு வந்து விடைபிரிவி சாரமே கள்ள கொல குரம்பை கட்டழகி வல்லானே நல்லருள நாட்டும் பயந்தாடும் நாதனே தில்லையில் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லர் பிறவி அரும்பான ஒவ்வொன்று சொல்லர் கரியனே சொல்லி திருவழுக்கி சொல்லிய பாட்டின் பொருளொன்று சொல்லுவார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். திருத்தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, திருவே போற்றி, கீழ மலையனே போற்றி போற்றி. சிவசிவாய.
ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பெருந்தோன் கடல்கள் வெல்க, பெரும் புலிவாரோன் கொடிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் தன்னுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி.
பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன்.
மாமா தண்ணி தண்ணி தந்துருங்க.
கோலம் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே, என் தாயும் நீயே அரும் தந்தையும் நீயே. சிந்தாகுலமானதை தீர்த்தன்னை கந்தா கதிர் வேலவா உமையால் மைந்தனே குமரனே மரநாயகனே, என் தாமரைக்கின்று நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தாண்டா மறைக்கு தாங்காது வேலோ பகம் ஏழும் மனுத்து உந்தான் உறங்க பூவன் மதிசூடி காடுடைய சுடலை கொடி பூசி ஏடுடைய மாறாத நான் கவிந்தேத்த சீருடைய பிரம்மாபுரமேவிய தம்மானிவன் என்றே.
ஓம் தோடுடைய செவியன்
உண்ணாமலை உமையால் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி பிணையான் மன்னார்தன அறிவித்தல் மாலை மூவரும் அண்ணா கருணை போற்றி, காவாய் கனக திருநை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவசிவாய சிவசிவாய சிவசிவாய. நல்லூர் அருத்துறையில் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லே நிழலானேன். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது என் நாதன் நாமம் நம சிவாயவே. என் நாதன் நாமம் நம சிவாயவே. துணை வேதியன் சோதியானவன் பொற்றுணை வேதியன் சோதியானவன் பொற்றுணை திருந்தடி தோய்ந்த கைதொழ கற்றுணை கூற்றியோர் காதலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. நற்றுணையாவது நம சிவாயவே. சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கண்டினியூ கண்டினியூ பண்ணுங்க.
உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய உடனே வேதியன் அழகில் சோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, நிறைய பூ எல்லாருக்கும் வேணும். கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. ரெண்டு சாமிக்கும் போடணும்.
திருவாக்கும் செங்கரும்பும் கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் கூப்புவாதம் கை பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும் பின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீசடை வெள்ளி குன்றாம் வீசடை வெள்ளி குன்றாம் தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மால்விடை தன்னை கண்ட எவ்வண்ணம் ஆகிய எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஆகிய ஈசனுக்கே.
குத்து விளக்கு கொஞ்சம் அப்படி ஏற்று.
தாயும் நீயே தந்தையும் நீயே விண்முதற் பூதம் ஐந்தவை நீயே. அண்ணல் காலத்தில் நெற்றிக்கண் ஆறாமும் ஐந்தெழுத்தும் எப்போதும் சோராமல் சொல். ஒன்றே நினைத்து நின்றேன் ஒன்றே துணிஞ்செய்தேன் ஒன்றே என் உள்ளத்தில் உள்ளடைந்தேன் ஒன்றே கான் கங்கையான் செங்கல் கதிமுடியான் செம்பொருசேர் அங்கேற்கு ஆளாமதும் சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன் செப்பனா அமைத்தேன் வந்தனை செய்ய தலை அமைத்தேன் கைதோழ அமைத்தேன் வந்தனை செய்வதற்கு அன்றமைத்தேன் மெய் அரும்பமைத்தேன் எந்த வெண்ணிரடி எந்த வெண்ணிரடி ஈசற்கு இவையாம் விதித்தனவே. திருச்சிற்றம்பலம்.
உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதிய நம்பளத்தே ஆடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பும் அவனுடைய நிலையை வாரணி அருளியே என்றருளி செய்வார். வேத நெறி தழைத்தோங்க மிகு தெய்வ தழைத்துறை விளங்க மூத பரம்பரை பொழிய பொறிவிழாய மனத்தவங்க செய்த வாயில் புகழில் திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு செம்புலக தொண்டு திருத்தொண்டு பரவமாம்.
அப்படியே உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வாங்க. அப்படியே உள்ள போயிட்டு ஒருத்த ஒருத்தரா சாமியை பார்த்துட்டு வாங்க. உள்ள போங்க, உள்ள ஒருத்த ஒருத்தரா உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வாங்க.
மண்ணில் பிறந்தார் பெரும் பயன்கள் சூடும் அண்ணலார் அடியார் அவர்களை அமுது செய்வித்தர்.
அப்படியே உள்ள போய் ஒருத்த ஒருத்தரா போயிட்டு கும்பசேர விடாதாங்க.
கண்ணினால் அவர் நல்லுலா பொலிவு கண்டார்கள். உண்மையாம் எனில் உலகர் முன் வருவன உரைப்பார்.
அப்படியே உள்ள போயிட்டு திரும்புங்க. உள்ள உள்ள போயிட்டு அப்படியே திரும்புங்க.
அம்பாத்துதி கலையாத கல்வியும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவிழி இல்லாத உறவும் தனியாத மனமும் அன்பு அகலாத மனமும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குணமும் குறையாத நீதியும் கோணாத கோணும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யமின் பாதத்தும் அன்பும் ஒரே பெரிய தொண்டரோடு கூட்டு கொண்டாய்.
போயிட்டு அப்படியே வர சொல்றேன். சாமி வாங்க, சாமி உள்ள போய் சாமியை பார்த்துட்டு வர சொல்றேன். ஆ
அலையாய் அருளிலும் மாயனை தங்கையே ஆதி கடவுளும் வாழ்வு அமுதீசர் ஒரு பாகம் மகளாத சகோதரியே அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே அருள்வாமி அபிராமியே.
உள்ள போயிட்டு அப்படியே சாமியை பார்த்துட்டு அப்படியே உள்ள வாங்க. வச்சு அப்படியே வச்சு
திருவருட்பா ஒருமையுடன் எனது திருமுருகன் நினைக்கின்ற உத்தமத்தம் உறவு வேண்டாது இருக்க வேண்டும். பெருகவி விழிப்போக வேண்டும். மதமெனும் பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறு பெண்ணாசை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும். நின்கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ் நான் வாழ வேண்டும். சண்முக சென்னை கந்த கோட்டத்தில் வளநலமெங்கும் கந்த வேலே சண்முக தூயமணி விண்முக தெய்வமணியே சண்முக தெய்வமணியே. கந்தர் அலங்காரம் கந்தர் அலங்காரம். நாள் என என் செய்யும் வினைதான் என என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என என் செய்யும் கொடும் கூற்றுதான் என என் செய்யும். குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே.
இந்த அண்டா தண்ணி அண்டா தண்ணி தூரம் எடுத்து வைங்க சார்.
சிவாய திருச்சிற்றம்பலம். வையமீடு அண்டர் விளங்குக சைவ நின்னைதான் தழைத்தோங்குக தெய்வம் பெருவேல் இருக்கவே கார்மிகில் வளாது பெய்க மணிவளம் பிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறையாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் வளராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருள்வாய் புகழே சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் நிறைய கண்ணார் அமுத கருணை போற்றி. காவாய் கனக பெருமை போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம்.